வணக்கம் நேயர்களே. கும்பகோணத்து பக்கத்தில் விஷ்ணுபுரம் என்ற கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் ஆடிட்டர் பத்மநாபன் புவனா தம்பதியர் நம்மளோட கலாச்சாரத்தையும் நம்மளோட புராணங்களையும் நம்மளோட பண்பாட்டையும் நம் கடவுளின் அருமைகளையும் அனைவரும் தெரிந்து கொள்கிறதுக்காக ரொம்ப அழகாக நம் குழந்தைகளையும் நம் சந்ததியினரையும் அந்த வழியில் நடக்க வைக்கணும்னு, அனைவரும் இதே போல அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று தூண்டுற வகையில் அவங்க ஒரு மாதம் முன்பிலிருந்தே ஸ்ரத்தையுடன் பாடுபட்டு இந்த கொலுவை ரொம்ப அழகாக ரொம்ப ஆச்சரியப்படுற அளவில் இதை வச்சுருக்காங்க. வாங்க, நான் வந்து ரொம்ப அதிசயப்பட்டு ஆச்சரியப்பட்டு இந்த வீடியோவை எடுத்தேன். அதை நீங்களாமும் பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசையோடு உங்களுக்கெல்லாமும் பகிர்றேன் நான். நீங்கள் எல்லோரும் பார்த்து இந்த ராமாயண கதையும் இந்த கிருஷ்ணரோட லீலைகளையும் அவங்க எவ்வளோ இன்னும் நிறைய இருக்குது. நான் எடுத்த கொஞ்சம் உங்களுக்கு அதில் நான் போட்டிருக்கேன். அவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஒன்று ஒன்றையும் அவ்வளோ அழகாக பார்த்து பார்த்து பாருங்கள். மந்தரையின் உபதேச ராமாயணத்தில் ஒரு அத்தனை காட்சிகளையும் அதில் அழகாக எழுதி எழுதி வச்சு அவ்வளோ அழகாக செட் பண்ணி ஒத்த குழந்தைங்கள்லாம் வந்து பார்த்தா, ஸ்கூல் குழந்தைங்கள்லாம் வந்து பார்த்தா ராமாயணத்தை படிக்கவே வேண்டாம், அப்படியே இதை பார்த்தே தெரிஞ்சுன்றோம். அவ்வளோ அழகாக நேர்த்தியாக அவ்வளோ அழகாக வச்சுட்டுருக்காங்க. நீங்களாமும் பார்த்து சந்தோஷப்படுங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பாருங்கள். பாதுகை பாருங்கள், பரதன் பாதுகையை வாங்கிட்டு போகிறது எத்தனை அழகாக இருக்குது பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக பாதுகை வாங்குறாரு, அதை பூஜை பண்ணுறாரு. அதெல்லாம் ஒன்று ஒன்று அவ்வளோ அழகாக பார்த்து பார்த்து வச்சுருக்காங்க. ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருந்தது. சரி, உங்கள் எல்லார்ட்டையும் நம்ம பகிரணும் இதை அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை நான் இப்போ உங்களோட பகிர்றேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அந்த தம்பதியர் நோய் நொடி இல்லாமல் 100 வருஷம் வாழணும்னு எல்லோரும் நம்ம எல்லோரும் சேர்ந்து வாழ்த்துவோம். ஏன்னா இப்பேற்பட்ட கண்ணுக்கு குளிர்ச்சியான ஒரு மனசுக்கு இதமான நெஞ்சுக்கு நெருக்கமான இதெல்லாம் நமக்கு அவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்மளும் பார்த்து சந்தோஷப்படுவோம். பாருங்கள் நேயர்களே, எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ராமன் ஜடாயு சந்திச்சல் பாருங்கள். பாருங்கள், சபரி வந்து பழத்தை டேஸ்ட் பண்ணிட்டு கொடுப்பா, அந்த சீன் பாருங்கள். அவங்க வீடே அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த கிராமத்து வீடு பார்க்கறதுக்கு அவ்வளோ நேர்த்தியாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் நம்ம பார்க்கவே முடியாது இந்த காலத்தில். இதெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாருங்கள், ராமர் லக்ஷ்மண சீத்தை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒன்று ஒன்று அலங்காரமும் அவங்களோட ஸ்ரத்தையும் வியப்பாக இருக்குது பார்க்குறதுக்கே ரொம்ப எங்களுக்கு.
நீங்களும் பாருங்கள், ஒன்றையும் சந்தோஷப்படுங்க பார்த்து. உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாமும் சொல்லிக் கொடுங்க, காமிங்க. பாருங்கள், வாலி வதம், வாலியை மறைந்திருந்து ராமர் கொல்ற அந்த சீன் பாருங்கள். 7 மரத்தை முதல்ல தொலையிட்டு தன்னோட திறமையை நிரூபிப்பார். அந்த சீன் பாருங்கள். வாலி வதம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக அந்த குழந்தைங்களுக்கு இதெல்லாம் கண்டிப்பாக சொல்லிக் கொடுங்க. இந்த கதையெல்லாம் காமிங்க. காமிச்சாலே அவங்களே உங்களை கேட்பாங்க, இது என்னம்மா இது என்னம்மான்னு. நீங்கள் சொல்லிக் கொடுக்கலாம். நம்மளோட எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம அவங்களுக்கு, வாழ்க்கைன்னா எப்படி வாழணும், மனிதர்கள்னால் எப்படி நம்ம இருக்கணும், பெரியவங்களுக்கு எப்படி மரியாதையோடு இருக்கணும், எல்லாமே நம்ம இது மூலமாக அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். யாரை பார்த்தும் பொறாமப்படக்கூடாது. இது எல்லாமே ராமாயணத்தில் வர்றது அத்தனையும் நம்மளோட வாழ்க்கையின் தத்துவங்கள் தான். இதெல்லாம் சின்ன வயசுலேயே நம்ம ராமாயணத்தை சொல்லி கொடுக்கும்போது அவங்க ஆட்டோமேட்டிக்காக அவங்களே புரிஞ்சுப்பாங்க. நம்ம இதெல்லாம் விளக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அந்த பெருசாக பெருசாக ராமாயணத்தை வரதை அவங்க கனெக்ட் பண்ணிப்பாங்க. அதனால தான் நம்ம குழந்தையிலேயே எல்லாமே சொல்லி கொடுத்துடணும். அவங்களுக்கு 5 பசுமரத்தி ஆணி போல் நமக்கு பதிஞ்சிரும்னு சொல்லுவாங்க. ஐந்தில் விளையாது ஐம்பில் விளையாதும்பாங்க இல்லையா? அதனால் சின்ன குழந்தையிலே நம்ம இதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டோம்னா அவங்க வாழ்க்கையில் இதெல்லாம் கனெக்ட் பண்ணி நல்ல ஒரு அருமையான சந்ததிகளாக, அருமையான ஒரு மக்களாக வாழ்வாங்க. அதுக்காக தான் இதெல்லாம் நம்ம வச்சுருக்காங்க. பாருங்கள், பாலம் கட்டுறது ராம் எப்படி பாருங்கள், இலங்கைக்கு பாலம் கட்டி போகிறது எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குது பார்த்தா. பாருங்கள், புஷ்பக விமானம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ராமர் புஷ்பக விமானத்தில், அந்த காலத்திலே விமானம் இருக்குங்கிறதுக்கு இது ஒரு அடையாளம். நமக்கு புராணத்திலே வந்துடுது. அந்த காலத்தில் விமானம் கண்டுபிடிச்சி ஓடின்னு தான் இருந்திருக்கு. பாருங்க, ராவணம் வதம். புஷ்பக விமானம் எப்படி இருக்குது பாருங்க. பாருங்க, ஆஞ்சநேயர் சீட்டு தரமாட்டேன்னு அவரோட வால்லையே உட்கார்ற அந்த சீன் வருது பாருங்க. பாருங்க, கும்பகர்ணம், குழந்தைங்களுக்கெல்லாம் பிடிச்ச கதை கும்பகர்ணன் பாருங்க. ராமரோட ஆஞ்சநேயரோட தோள் மேலே ஏறி அம்பு விடுவா அந்த சீனு.